இன்றைக்கி நம்மளுடைய lunch box recipe கோவக்காய் சாதம் எப்படி செய்கிறது, அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் 2 பேருக்கு தேவையான கோவக்காய் சாதம் செய்ய போகிறேன். நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கோவக்காவை நீள் வாக்கில் கட் பண்ணிக்கிறேன். ஒரு கோவக்காவை 4ஆக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதே போல் எல்லா கோவக்காவும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் மசாலா ரெடி பண்ணிக்கலாம். தனியா, கடலைப்பருப்பு, சீரகம், 2 காஞ்ச மிளகா, உளுத்தம்பருப்பு இது எல்லாத்தையுமே வறுத்துக்கலாம். வறுத்து அரைச்சிக்கணும். ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா கோவக்காய், அது இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இந்த ஆயில்லையே நல்லா வதங்கட்டும். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதங்கட்டும். அப்போ தான் சீக்கிரம் வெந்துடும். நம்ம வறுத்து வச்சுருந்த தானியத்தை மிக்சியில் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். அதுக்குள்ளே கோவக்காவும் வதங்கிடுச்சு. இப்போது அதே பேனில் கொஞ்சம் ஆயில் விட்டுட்டு ஒரு ஆனியன் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். தக்காளி ஒரு தக்காளி நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டும். ஒரு பச்சை மிளகாய் முழுசாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ ஏற்கனவே மசாலா அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் ஒரு வெங்காயம் கொஞ்சம் பூண்டு சேர்த்து அரைச்சிக்கிறேன். இங்கே நம்ம ஒரு டீஸ்பூனுக்கு ரெட் சில்லி, ஒரு டீஸ்பூனுக்கு சீரகம் தூள் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன் ஆயில்லையே. இப்போது மிக்சியில் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மசாலா, பூண்டு, வெங்காயம் இது எல்லாமே இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். நம்ம கட் பண்ணி வதக்கி வச்சுருந்த கோவக்காவும் சேர்த்து வதக்கிக்கலாம். உப்பு காரம் எல்லா இடத்துலையுமே இப்போ படும். ஒரு 5 மினிட்ஸ் இது போல் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அந்த மிக்சி ஜாரே கொஞ்சம் கழுவி ஊற்றினா போதும். சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 டம்ளர் அளவுக்கு மிக்சி ஜார் கழுவி நான் ஊற்றிருக்கிறேன், அந்த அளவு இருக்கும். நல்லா வதக்கிட்டு இப்போ ஒரு 5 மினிட்ஸு தட்டு போட்டு மூடி குக் பண்ணிக்கலாம். 5 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறமா எடுத்துடலாம். நல்லா சுண்டி வந்திருக்கு, நல்லா வெந்தும் வந்துருச்சு.
அவ்வளோதான், சூப்பரான கோவக்காய் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ரசம் சாதம், தயிர் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்லாம். கொஞ்சம் நெய் விட்டுட்டு கலரிட்டு 2 பேருக்கு தேவையான அளவுக்கு நான் சாதம் போட்டிருக்கேன். வடித்து ஆற வச்ச சாதம் இது கலரி கொடுத்துடலாம். ரொம்ப நல்லா இருந்தது, ஹெல்தி கூட கோவக்காய். இது போல் ஒரு முறை செய்து கொடுங்க, இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. சூப்பரான கோவக்காய் சாதம் ரெடி. டிஃபன் பாக்ஸில் போட வேண்டியது தான். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.